பேராக் ஈப்போ தாமான் மால்கோப்பில் உள்ள ஒரு வீட்டில் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து வயது சிறுமி ராஜா மெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் நேற்று உயிரிழந்தார். அந்த சிறுமி சிகிச்சைக்காக நேற்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதைத் தொடர்ந்து காலை ஒன்பது நாற்பத்து ஐந்து மணி அளவில் தாங்கள் இதுகுறித்து புகார் ஒன்றை பெற்றதாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் A C P Abang Zainal Abidin Abang Ahmad கூறினார். அந்த சிறுமி திருமணமான தம்பதியரான அறுபத்து ஆறு வயது ஆடவர் மற்றும் இருபத்தி ஏழு வயது பெண்ணின் வளர்ப்பு மகள் என நம்பப்படுவதாக இன்று காலை வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் அவர் தெரிவித்தார். அந்த சிறுமியின் உடல் முழுவதும் கனமான பொருளால் தாக்கப்பட்டதற்கான அறிகுறிகள் காணப்பட்டதோடு அவரது மர்ம உறுப்பு மற்றும் ஆசன வாயில் காயங்களும் காணப்பட்டன என்று அவர் சொன்னார். நோக்கத்துடன் கொலை செய்ததற்காக தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது பிரிவின் கீழ் விசாரணை மேற்கொள்வதற்கு ஏதுவாக அத்தம்பதியரை தடுத்து வைப்பதற்கான நீதிமன்ற அனுமதி இன்று பெறப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் தகவலறிந்தவர்கள் விசாரணை அதிகாரி ஏஎஸ்பி நோராஸ்லினா ராய்ஸ் அகமதுவை பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு இரண்டு எட்டு இரண்டு ஒன்று ஏழு ஆறு என்ற எண்களில் அல்லது அருகில் உள்ள காவல் நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறு அவர் கேட்டுக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.